தமிழ் தேசியத்தின் மீது பற்றுறுதியும் அர்ப்பணிப்பும் மிக்க மேடையில் அமர்ந்திருக்கின்ற தலைவர்களே, நாளைய உள்ளூராட்சி மன்றங்களில், மாநகராட்சிகளில் முதல்வராகவும் நகரபிதாக்களாகவும் தவிசாளர்களாகவும் கௌரவ உறுப்பினர்களாகவும் வரவிருக்கின்ற இந்த அரங்கில் கூடியிருக்கும் வேட்பாளர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ்த் தேசிய பசுமை இயக்கம் எதற்காக இந்த அணியில் இணைந்து கொண்டது? அகில இலங்கை தமிழ் காங்கிரஸை இந்த உள்ளூராட்சி தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக ஏன் இந்த முடிவை எடுத்தது என்பதற்கான விளக்கத்தை நான் இங்கு தெரிவிப்பது எனது கடமையாக நான் கருதுகின்றேன். இது ஒரு நாளில் சடுதியாக எடுத்த முடிவோ அல்லது நான் மாத்திரம் இதனை எடுத்த முடிவோ அல்ல. பசுமை இயக்கத்தினுடைய பலதரப்பட்ட உறுப்பினர்களுடனும் கலந்து ஆலோசித்து எடுத்த இந்த ஒரு முடிவு. இந்த அரங்கில் மதிப்புக்குரிய ஸ்ரீகாந்த அண்ணர் அவர்கள் இருக்கின்றார்கள், தவராச அண்ணர் அவர்கள் இருக்கின்றார்கள். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் சுயேட்சையாக போட்டியிட்ட பொழுது பல மேடைகளில் நாங்கள் வெளிப்படையாகவே தெரிவித்திருந்தோம். அந்த கிராமங்கள் கூடியிருந்த கூட்டங்களில் கூடியிருந்த மக்களிடம் எங்களுடைய அணிக்கு நீங்கள் வாக்களிக்க இயலாத ஒரு நிலை இருந்தால், மாம்பழம் சின்னத்தை நீங்கள் நிராகரிப்பதாக இருந்தால், தயவு செய்து தமிழினத்தின் நன்மை கருதி நீங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை ஆதரிக்க வேண்டும் என்று சொல்லி கேட்டிருந்தோம். இங்கே ஸ்ரீகாந்த அண்ணன் அவர்களும் அவர்களுடைய கட்சியின் சார்பில் தனியாக போட்டியிட்டாலும் கூட ஒரு தொலைக்காட்சி நேர்காணலில் அதனை அவர் தெளிவாக எடுத்துரைத்திருந்தார். ஆகவே இந்த முடிவு என்கின்றது உள்ளூராட்சி தேர்தலை ஒட்டி நிகழ்ந்ததாக இருந்தாலும் கூட இது எங்களுடைய ஒரு பரிணாம வளர்ச்சியாக, எங்களுடைய சிந்தனையினுடைய தொடர்ச்சியாகவே இது நிகழ்ந்தது என்கின்றதை இந்த அரங்கில் நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். நாங்கள் எதற்காக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பின்னால் போக வேண்டும்? முதலாவது, தமிழ் தேசிய விடுதலை போராட்டம் அஞ்சலோட்டம் போன்றது. தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் இந்த ஆயுத போராட்டத்தில் வெற்றி பெற்று தான் இந்த நாட்டினுடைய தமிழ் தேசத்தினுடைய முதல்வராகவோ பிரதமராகவோ ஜனாதிபதியாகவோ வர வேண்டும் என்பதற்காக இந்த போராட்டத்தை முன்னெடுத்தவர் அல்ல. அல்லது தன்னுடைய காலத்தில் தான் இதனை முடித்து வைப்பேன் என்கின்ற நம்பிக்கையையும் அவர் கொண்டிருந்திருந்தாரோ எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு ஜனநாயக வழிமுறையாக இந்த போராட்டம் தொடர வேண்டும் என்கின்றதன் நம்பிக்கையின் அடிப்படையில் அவர் தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்கி இருந்திருந்தார். இது ஒரு அஞ்சலோட்டம் போன்றது, தடிகொடுத்தோடுகின்ற அஞ்சலோட்டம் போன்றது. முள்ளிவாய்க்கால் யுத்தத்தில் ஆயுத ரீதியான போராட்டம், தமிழ் தேசிய போராட்டத்தினுடைய ஆயுத அலகு தோற்கடிக்கப்பட்டதற்கு பிறகு ஜனநாயக ரீதியாக அதனை முன்னெடுத்திருக்க வேண்டிய, கொண்டு செல்ல வேண்டிய தார்மீக பொறுப்பை கொண்டிருந்த விடுதலை புலிகளினாலேயே உருவாக்கப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு அதில் சருகியது அல்லது அதில் பிழைவிட்டது என்கிறது தான் என்னுடைய கருத்து. அவர்கள் விழுந்த, அதாவது முள்ளிவாய்க்கால் போராட்டத்தில் இருந்து அடுத்த கட்டத்திற்கு நகருவதற்கு பதிலாக அவர்கள் பின்னோக்கி சென்று அங்கிருந்து பயணப்பட ஆரம்பித்தார்கள். விடுதலை புலிகளில் இருக்கக்கூடிய சிறார் போராளிகள் என்றார்கள். விடுதலை புலிகள் குற்றமிழைத்ததாக சர்வதேச அரங்குக்கு சென்றார்கள். இலங்கை அரசாங்கத்துக்கு பிணையெடுத்தார்கள். படிப்படியாக தமிழ் தேசிய நீக்கம் அங்கே செய்யப்பட்டது. கஜேந்திரகுமார் அவர்களுடைய கட்சி அங்கிருந்து வெளியேறியது. சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் வெளியேறினார்கள். கடந்த உள்ளூராட்சி தேர்தலின் பொழுது அங்கிருந்த ஏனைய கட்சிகளும் வெளியேறி தமிழரசு கட்சி தனி மரமாக அந்த இடத்தில் நின்றது. ஆகவேதான் இங்கே நாங்கள் அந்த ஆயுத போராட்டத்தினால் முன்னெடுக்கப்பட்டதற்கான அத்தனை காரணங்களும் இன்று இருக்கக்கூடிய நிலையில் ஜனநாயக ரீதியாக இந்த போராட்டத்தை முன்னெடுக்கின்ற பங்களிப்பை தொடர்ச்சியாக அப்பழுக்கின்றி எந்த விதமான சமரசமுமின்றி முன்னெடுத்தது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மாத்திரம்தான். அந்த அடிப்படையிலேயே நாங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பலப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு முடிவு எங்களுக்கு எட்டப்பட்டது. அடுத்ததாக ஜேவிபியை பற்றி இங்கு குறிப்பிட்டார்கள். அது ராஜபக்ச சகோதரர்களாக இருந்தால் என்ன, அல்லது தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய ஏனைய கட்சிகள் தேர்தல்களின் பொழுது அதி உச்சமாக பேரினவாதத்தை கக்கி அங்கு தங்களுடைய வாக்குகளை வசீகரிப்பதற்கான ஒரு கருவியாக அதனை பயன்படுத்துவார்கள். ஆனால் ஜேவிபி அரசாங்கம், ஜேவிபியை பொறுத்தவரையில் அல்லது இந்த தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தவரையில் வெளிப்படையாக அவர்கள் இனவாதம் கக்கவில்லை. அதனை எங்களுடையவர்கள், தமிழ் சமூகத்தில் இருக்கக்கூடிய படித்தவர்கள், அதுதான் ஜேவிபியினுடைய உண்மையான முகம் என்று சொல்லி நம்புகின்றார்கள். ஜேவிபியினுடைய மரபணுவிலேயே இனவாதம் உறைந்திருக்கின்றது. அவர்கள் கட்டமைப்பு ரீதியாக அவர்கள் இனவாதத்தில் கட்டி வளர்க்கப்பட்டவர்கள்.
விடுதலை புலிகள் தோற்கடிக்கப்பட்டதற்கு பிறகு அமெரிக்க தூதுவராலயத்துக்கு சென்று தூதுவருடன் கைகுலுக்கி இந்த போராட்டம், அதாவது இந்த விடுதலை புலிகளை அழிப்பதற்கான யுத்தத்தில் பங்கேற்றவர்கள் என்று சொல்லி அங்கே நன்றி சொன்னார்கள். விடுதலை புலிகள் அழிக்கப்பட்டு முள்ளிவாய்க்கால் யுத்தம் முடிந்ததற்கு பிறகு வெடிகொளுத்தி கொண்டாடினார்கள். சந்திரிகா குமாரதுங்காவினுடைய காலப்பகுதியில் சுனாமி கட்டமைப்பு விடுதலை புலிகளையும் இணைத்து உருவாக்கப்பட்ட பொழுது அதற்கு எதிராக கொழும்பில் பேரணியாக எல்லாம் திரண்டார்கள். அவர்கள் முற்றுமுழுதாக தமிழ் தேசிய விரோதிகளாகவே என்றைக்குமே இருந்தார்கள். இன்றைக்கும் அவர்கள் அதே நிலைப்பாடோடு தான் இருக்கின்றார்கள். ஆனால் வெளிப்படையாக அவர்கள் வார்த்தைகளினால் எதுவும் பேசாமல் கட்டமைப்பு ரீதியாக எங்களை அழிப்பதற்காக கங்கணம் கட்டி நிற்கின்றார்கள். இதைத்தான் ஸ்ட்ரக்சரல் ஜினோசைட் என்று சொல்லி சொல்லுவார்கள். ஆனால் எங்களிடம் இருக்கக்கூடிய படித்தவர்கள் பலரும் இந்த மேம்போக்கான வெளிப்பூச்சுக்கு நம்பி அவர்களினுடைய வேட்பாளர்களாக நிற்கின்றது என்கின்றது மிகவும் பரிதாபத்துக்குரிய ஒரு விடயம். ஆகவே நாங்கள் ஜேவிபி என்கின்ற இந்த தென்னிலங்கையில் இருந்து வரக்கூடிய இந்த கட்சிக்கு கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வாக்களித்ததற்கான அந்த பிழையான விடயங்களை, எங்கள் மீது படிந்திருக்கின்ற அந்த கரையை இந்த உள்ளூராட்சி தேர்தலின் பொழுது கழுவி சுத்தம் செய்ய வேண்டியவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். சரி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை நாங்கள் ஆதரிப்பதற்கான அடுத்த இன்னும் ஒரு காரணம், நீங்கள் இன்றைய பத்திரிகைகள் அல்லது கடந்த வாரங்களில் இருக்கின்ற பத்திரிகைகளை எடுத்து பாருங்கள். எல்லா பத்திரிகைகளிலுமே குறைந்தது நான்கு ஐந்து செய்திகள் எங்களுடைய இளைஞர்கள் போதையை அதிகளவு உட்கொண்டதால் மரணம், கஞ்சா பிடிபட்டது, ஹெரோயின் பிடிபட்டது என்று சொல்லி எங்களுடைய பிராந்தியம் எல்லாமே போதையில் மூழ்குவது போன்ற ஒரு காட்சி சித்தரிக்கப்பட்டிருக்கும். அது உண்மை இல்லாமல் இல்லை. இன்று போதைக்கான புனர்வாழ்வு மையங்களில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையினுடைய பிரபல வைத்திய நிபுணர்களினுடைய பிள்ளைகள் தொடங்கி சாதாரண ஏழை கூலி தொழிலாளியினுடைய பிள்ளைகள் வரை எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் அங்கே சிகிச்சைக்கு ஆளாகி கொண்டிருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு எங்களை கருவறுக்கின்ற ஒரு கருவியாக இன்று இங்கே போதை பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. இதற்கு எங்களுடைய தலைவர்களும் கடந்த ரணில் ஆட்சி காலத்தில் ரணில் கொடுத்த தான் அந்த ஆட்சியில் தொடர வேண்டும் என்பதற்காக ஒற்றை மனிதராக அரசியலுக்குள் நுழைந்து ஜனாதிபதி பொறுப்பு எடுத்துக்கொண்ட அந்த ரணில் விக்ரமசிங்கா அவர்கள் லஞ்சமாக எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலருக்கு மதுபான அனுமதி பத்திரங்களை கொடுத்தார். அவர்கள் விற்று கோடிக்கணக்கான ரூபாய்களுக்கு விற்று பணத்தை சம்பாதித்து வைத்திருக்கின்றார்கள். இவர்கள் எங்களுடைய பிள்ளைகள் போதைக்கு அடிமையாகிறார்கள் என்று சொல்லியோ அல்லது போதை பழக்கத்துக்கு ஊக்குவிக்கப்படுகின்றார்கள் என்று சொல்லியோ கொடி பிடிப்பதற்கு எந்த விதமான அர்ஹதையும் அற்றவர்கள் என்கின்றது பசுமை இயக்கத்தினுடைய நிலைப்பாடு.
அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பெயர் பட்டியல் வெளிவராதவாறு அவர்கள் அநுரகுமார திசாநாயக்காவிடம் சென்று மண்டியிட்டு அதனை தடுத்துக் கொண்டார்களே தவிர மக்களுக்கு தெரியும் யார் யார் இந்த போதைப் பொருள் வியாபாரத்தில் ஈடுபடுகின்றார்கள் என்று சொல்லி. தமிழ் தேசிய விடுதலை போராட்டத்தின் வரலாற்றில் அல்லது இலங்கை தேர்தலில் தமிழ் மக்களினுடைய வரலாற்று பாகங்களில் எங்கேயுமே இதுவரைக்கும் பன்னாட்டு நிறுவனங்கள் குறுக்கிட்டது கிடையாது. ஆனால் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தங்களுடைய வேலை திட்டங்களை, தங்களுடைய லாபம் சம்பாதிப்பதற்கான திட்டங்களை இலங்கையில் முன்னெடுப்பதற்கு பாராளுமன்றத்தில் எங்களுடைய உறுப்பினர்கள் குரல் கொடுக்க வேண்டும் என்பதற்காக தங்களுக்கு சார்பான வேட்பாளர்களை தெரிவு செய்து அவர்களை வெல்ல வைப்பதற்காக பல கோடி ரூபாய் பணம் பரிமாறப்பட்டுள்ளது. இதை யாரும் மறுப்பதற்கில்லை. ஆகவே இவர்களுக்கு நாங்கள் வாக்களித்து, அவர்கள் எங்களுடைய மக்களுக்கும் விசுவாசம் இல்லை, தாங்கள் தான் அந்த கட்சிக்கும் விசுவாசம் இல்லாத நிலையில் இவர்களுடைய அணியை தோற்கடிக்க வேண்டியதும் என்னுடைய கடப்பாடாக நான் கருதுகின்றேன். அந்த வகையில் தான் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் தேசிய பசுமை இயக்கம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, அதாவது அகில இலங்கை தமிழ் காங்கிரஸை ஆதரிப்பது ஆதரிக்கிறது என்கின்ற முடிவை எடுத்தது. அழுத்தம் திருத்தமாக சொல்லுகின்றேன், தமிழ் தேசிய விடுதலை பயணத்தில் எங்களிடம் மீந்திருக்கின்ற ஒரே ஒரு நம்பிக்கை இந்த சைக்கிள் சின்னம் மாத்திரம்தான். நாங்கள் இங்கேயும் தவறு இழைப்போமாக இருந்தால் எங்களை யாராலுமே இனி காப்பாற்ற முடியாமல் சிங்கள பெரும் தேசியவாதத்துக்குள் கரைந்து போன ஒரு இனம் என்று சொல்லி வரலாற்றில் நாங்கள் விரைவிலேயே பதிவு செய்யப்படுவோம். தயவு செய்து சோர வேண்டாம். எங்களுடைய எல்லா வட்டாரங்களிலுமே ஏராளமான வேட்பாளர்கள் நிற்பார்கள். ஒவ்வொரு கட்சிக்கும் முதலாவது பட்டியல், இரண்டாவது பட்டியல் என்று சொல்லி பல வேட்பாளர்கள் இருப்பார்கள். உங்களுடைய குடும்பத்தவர்கள் இருப்பார்கள், நண்பர்கள் இருப்பார்கள். நீங்கள் இதில் உறவு முறை பார்க்க வேண்டாம். கோட்பாட்டின் அடிப்படையில், கொள்கை அடிப்படையில் வாக்கு சேகரியுங்கள். நிச்சயமாக நாங்கள் வந்து வெல்வோம். நான் யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை இந்த உள்ளூராட்சி மன்ற எல்லைகளுக்குள் நீங்கள் அழைத்தால் நான் உங்களுடன் சேர்ந்து நடந்து ஒவ்வொரு வீடாக பிரச்சாரத்துக்கு வருவதற்கு தயாராக இருக்கின்றேன். இந்த பிரதேச எல்லைகளுக்கு இருக்கக்கூடிய பசுமை இயக்கத்தினுடைய இணைப்பாளர்கள் உறுப்பினர்களையும் கூட்டி நான் விரைவில் அவர்களுக்கும் அறிவிக்க இருக்கின்றேன். அவர்களுடைய ஒத்துழைப்பையும் பெறுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வெற்றி நிச்சயம். நீங்கள் ஒரு முன்மாதிரியான உள்ளூராட்சி மன்றங்களை நிகழ்த்தி காட்டுங்கள். கடந்த காலங்களில் ஆட்சி கவிழ்ப்புகளும் குழிபறிப்புகளிலும் இந்த உள்ளூராட்சி சபைகள் எல்லாமே முழுமையாக இயங்க முடியாமல் பாதீடுகளை தோற்கடிக்கின்ற நிகழ்ச்சி நிரல்தான் நிகழ்ந்தேறியது. அந்த வகையான நிலைப்பாட்டுக்கு எங்களுடைய உறுப்பினர்கள் பின்னோக்கி செல்ல மாட்டார்கள் என்கின்ற நம்பிக்கையில் நீங்கள் வெற்றி வாகை சூட நான் என்றும் வணங்குகின்ற இயற்கை என்கின்ற பேரிறைவனை யாசித்து விடைபெறுகின்றேன். வணக்கம்.
மகிழ்வான இந்த மாலை பொழுதின் வணக்கங்களை சமர்ப்பிக்கின்றேன். இன்றைய இந்த மாலை பொழுதில் எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தல்களில் பங்கெடுத்து வெற்றியை நிலைநாட்டுவதுடன் தமிழ் தேசியத்தை பலமுறை செய்வதற்காக காத்திருக்கின்ற என் அருமை வேட்பாளர் அனைவருக்கும் பாராட்டுக்களும் வாழ்த்துக்களையும் முதற்கண் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடனான எங்களுடைய கரங்கோர்ப்பு அல்லது கூட்டிணைவு என்பது உண்மையில் இந்த தேர்தலுக்கானது அல்ல. தேர்தல் அதை விரைவுபடுத்தி இருக்கின்றது. தமிழ் மக்கள் எதிர்நோக்குகின்ற இன்றைய இந்த மோசமான அரசியல் சூழ்நிலையில் எங்கள் தமிழ் தேசியத்தை பாதுகாப்பதற்கான பலமுள்ள ஒரு அரணை அமைப்பதற்கான வரலாற்று தேவை இப்பொழுது எழுந்திருக்கின்றது. கடந்த காலத்தில் நாங்கள் விட்ட தவறுகள் எல்லாம் எங்கள் மக்களை இருள் சூழ்ந்தது போல் பிணிக்கின்ற சூழ்நிலை படிப்படியாக அதிகரித்து வருகின்ற இந்த சூழ்நிலையில் உண்மையில் தமிழ் தேசியம் சார்ந்து சிந்திப்பவர்கள், அரசியல் செய்பவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு குடையின் கீழ் இந்த தமிழ் தேசியத்தை காப்பதற்காக செயற்பட வேண்டிய ஒரு கட்டாய நிலைக்கு நாங்கள் எல்லோருமே தள்ளப்பட்டிருக்கின்றோம். அந்த ஒரு நோக்கத்துக்காகத்தான் இந்த தேர்தலுடன் நாங்கள் எல்லோரும் இப்பொழுது கரம் கோத்து நிற்கின்றோம். இன்னும் எதிர்காலத்தில் நேர்மையாக தமிழ் தேசியத்துக்காக உழைக்கின்ற அனைத்து அரசியல் செயற்பாட்டாளர்களும் எங்களுடன் அணிதிரள காத்திருக்கின்றார்கள் என்ற அந்த நல்ல செய்தியையும் உங்களுக்கு இந்த இடத்தில் நான் பதிக்கிறேன். இந்த இடத்தில் எங்களை சூழ்ந்திருக்கின்ற அல்லது நாங்கள் எதிர்நோக்கி இருக்கின்ற தமிழ் தேசியத்தை கருவறுக்கின்ற அரசியல் சூழ்நிலை பற்றி முக்கியமாக கவனத்தில் எடுக்க வேண்டும். இதுவரையும் தமிழ் தேசியத்துக்கு எதிராக பௌத்த சிங்கள பேரினவாதம் செயற்பட்ட நிலையில் இருந்து ஒரு வேறுபட்ட அணுகுமுறையில் அவர்களை விட மோசமான இன்னொரு அணி, அதுதான் அங்கே தலைவர் சொன்னது போல N P P என்ற முகத்திரையுடன் இருக்கின்ற மிக மோசமான பௌத்த சிங்கள பேரினவாத கட்சியான அல்லது அணியான J V P எங்களை வேறு ஒரு முகத்துடன் தமிழ் மக்களுக்கிடையில் புகுந்து அவர்களின் தேசியத்தை கரிச்சிதைக்கின்ற வேலைகளை மிக கச்சிதமாக செய்து கொண்டிருக்கிறதை நீங்கள் எல்லோருமே அறிவீர்கள். கடந்த காலத்தில் அது பல வழியில் வெளிப்பட்டது. அந்த ருசியை கண்ட அந்த பூனைகள் இன்னும் மோசமாக அதே வழிகளை பின்பற்றி எங்கள் தேசியத்தை சேர்ப்பதற்காக முயற்சி கொண்டிருக்கின்றார்கள். மிக தேர்ந்தடவிய வார்த்தைகளாக நாம் எல்லோரும் இலங்கையர்கள், சமத்துவமானவர்கள், இங்கே எங்களுக்கு எல்லோரும் கிடைக்கும், எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லை என்று சொல்லிக்கொண்டு அத்தனைகளையும் இரகசியமாக வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுவது போல மிக சாதுரியமாக சாதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எங்கள் மக்களும் கடந்த கால அதிருப்திகள், வெறுப்புகள், இந்த பசப்பு வார்த்தை மயக்கங்கள் காரணமாக அதில் மயங்கியது என்னதோ உண்மைதான். இன்னும் சிலர் மயக்கம் தெளியாமல் இருக்கின்றதும் உண்மைதான். ஆனால் பலர் மயக்கம் தெளிந்து விட்டார்கள், இன்னும் தெளிந்து கொண்டு வருகிறார்கள். எது எப்படி இருந்தாலும், எவர் வந்தாலும், என்ன வடிவத்தில் வந்தாலும், என்ன போலி முகத்துறையில் வந்தாலும், நாங்கள் எங்கள் தேசியத்தை காத்து அடுத்த சந்ததிக்கு அதனை வழங்க வேண்டிய ஒரு பொறுப்பில் நாங்கள் இருக்கின்றோம். இதற்காகத்தான் இந்த இணைவு, இந்த முயற்சி, இந்த நிலையில் தான் இந்த தேர்தல் எங்களுக்கு வந்திருக்கின்றது. உண்மையில் எங்கள் பலத்தை, எங்கள் உறுதியான அரணை மிக சிறப்பாக அடித்தளமிடுவதற்கு இந்த தேர்தல் எங்கள் எல்லோருக்குமே ஒரு வாய்ப்பு. இந்த தேர்தலின் ஊடாக நாங்கள் எங்கள் உள்ளூராட்சி மன்றங்களை கைப்பற்றுவது அல்ல, அதற்கு மேலாக எங்கள் தேசத்தை காப்பதற்கான அந்த அடித்தளத்தை, அந்த அத்திவாரத்தை மிக உறுதியாக இட வேண்டும். உள்ளூராட்சி மன்றங்கள் என்பது ஒரு வகையில் எங்கள் ஊர்களை, எங்கள் பிரதேசத்தை ஆளுகின்ற ஒரு வகையான சுயாட்சி கட்டமைப்பு என்று நாங்கள் சொல்லலாம். மாகாண சபையை விட பல விடயங்களில் அந்த சபைகள் அதிகாரம் பொருந்தியவையாக இருக்கின்றன. அப்ப இந்த சபைகளை நாங்கள் பேரினவாதிகளின் கைகளிலோ அல்லது பேரினவாதிகளுக்கு விலை போகின்றவர்களின் கைகளிலோ கைவிடுவது என்பது ஒரு வகையில் எங்கள் தேசியத்தை நாங்களே பலவீனமாக்குவது போல இருக்கு என்ற அடிப்படையில் தான் இந்த தேர்தலை, வருகின்ற தேர்தலை நாங்கள் எல்லோரும் முழு மூச்சுடன் வேலையில் இறங்கி செய்ய வேண்டிய அனைத்தையும் செய்து சோர்வின்றி ஊனுறக்கமின்றி வேலை செய்து இந்த உள்ளூராட்சி மன்றங்களை முதற்படியாக நாங்கள் எங்கள் அதிகாரத்தின் கீழ் கொண்டு வரப்போகின்றோம். அதனூடாக நாங்கள் சொல்லுகின்ற செய்தி, மக்கள் தமிழ் தேசியத்துடன் இருக்கின்றார்கள், மக்கள் தங்கள் இறைமையை தாங்களே வைத்திருக்க விரும்புகின்றார்கள், மக்கள் பூரண சுயாட்சியுடன் வாழ விரும்புகின்றார்கள் என்ற செய்தியை நாங்கள் சொல்கின்றோம். சொல்வதனூடாக நாங்கள் இன்னும் எங்கள் பலத்தை அதிகரிக்கின்ற அடுத்த கட்டத்துக்கு நகர்கின்றோம். நிச்சயமாக எங்கள் தேசியம் என்பது, தமிழ் தேசியம் என்பது விட்டு கொடுக்க முடியாது. எங்கள் இறைமையின் அடிப்படையில் எங்கள் தமிழ் தேசியமானது எங்களுடைய உயர்ந்த பட்ச அந்த சுயாட்சி கட்டமைப்பின் அடிப்படையில் உருவாக்கப்பட வேண்டிய ஒன்று. இங்கே எங்களுடைய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர்கள் அடிக்கடி சொல்வது போல, அண்மையில் மோடியுடன் வலியுறுத்தியது போல, ஒருபோதும் ஒரு உயர்ந்த உச்சப்பட்ட சுயாட்சி என்பது ஒற்றையாட்சிக்குள் சாத்தியமாக மாட்டுது. ஒற்றையாட்சி முறைக்குள் ஒருபோதுமே நாங்கள் அதை பெற்றுக்கொள்ள முடியாது. எனவேதான் அது அடிக்கடி வலியுறுத்தப்படுகின்ற ஒன்றாக இருக்கின்றது. எனவே நாங்கள் ஒரு கூட்டு சமஸ்ய அடிப்படையில் உயர்ந்ததொரு சுயாட்சியினை எங்களுடைய சுயநிர்ணய அடிப்படையில் பெறுவதற்கான ஒரு அடித்தளத்தை நீங்கள் எல்லோரும் இந்த தேர்தலில் இடப்போகிறீர்கள். அதுதான் முக்கியம். சில செய்திகளை நாங்கள் கொழும்புக்கும் தேசிய சர்வதேசத்துக்கும் இதனூடாக சொல்லுவோம், சொல்ல இருக்கின்றோம் நிச்சயமாக. எனவே அன்பான உறவுகளே, இந்த தேர்தலை நல்ல முறையில் எவ்வளவு தூரம் உங்களால் இயங்க முடியுமோ அந்த வகையில் இயங்கி இந்த தேர்தலில் நீங்கள் எல்லோருமே வெற்றி பெற வேண்டும். ஒரு கணம் துஞ்சுவோம் என்றால் எதிரி எங்கள் எல்லாத்தையும் பறித்து கொண்டு போயிடுவார். நாங்கள் கடந்த காலத்தில் பார்த்திருக்கின்றோம். நாங்கள் பேசாமல் இருந்ததன் காரணமாக, நாங்கள் தூங்கியதன் காரணமாக பலவற்றை இழந்திருக்கின்றோம். எனவே இந்த விடயத்தில் மிக அவதானமாக இருக்க வேண்டும். எங்களை கபலீகரம் செய்வதற்கு எல்லோரும் காத்திருக்கின்றார்கள். எனவே அது நாங்கள் விழிப்பாக இருந்து நிச்சயமாக அத்தனை உத்திகளையும் பயன்படுத்தி தேர்தல் என்று வருகின்ற பொழுது அங்கே பயன்படுத்த வேண்டிய அத்தனை உத்திகளையும் உச்சமாக பயன்படுத்தி எல்லோருமே வெற்றியை பெற வேண்டும். மீண்டும் நான் சொல்கிறேன், இந்த வெற்றி என்பது வெறுமனே உள்ளூராட்சி அதிகார சபைகளை கைப்பற்றுவதற்கான ஒன்று அல்ல. இந்த வெற்றி என்பது எங்கள் தே தமிழ் தேசியத்தை மேலும் வலுவூட்டுவதற்கான, பௌத்த சிங்கள பேரினவாதத்தின் ஆக்கிரமிப்புக்கு எதிராக பலமான அணி ஒன்றை அணி ஒன்றை அத்திவாரம் ஒன்றை உறுதியாக இடுவதற்கான ஒரு வெற்றியாகவும் ஒரு இருப்பாகவும் ஒரு செய்தியாகவும் அமைய வேண்டும் என்று கேட்டு இவை எல்லாவற்றுக்கு எல்லாவற்றுக்கும் உங்களுடைய உழைப்பை, முழுமையான உழைப்பை எதிர்பார்த்து நிச்சயமாக நீங்கள் எல்லோருமே வெற்றி பெறுவீர்கள். எல்லா உள்ளூராட்சி சபைகளையும் எங்களால் கைப்பற்ற முடியும் என்ற அந்த நம்பிக்கையுடன் செயற்படுவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.